Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். B T B R T பணி நியமனங்களில் ஆதி திராவிடர் நலத்துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினாறு நபர்களுடைய பணி நியமனம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆணை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுமையிலும் கொடுமை, பெருங்கொடுமை. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு வந்தது. அந்த அவமதிப்பு வழக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிபந்தனையற்ற மன்னிப்பு தான் கேட்க சொல்லி நீதிபதி சொல்லியிருந்தார். நியமனத்தை அவர் கூட ரத்து பண்ணலை. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்து பண்ணியிருக்கலாம் அப்படின்றத தான் சொன்னார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு பதில் பதினாறு பேரோட நியமனத்தை ரத்து பண்ணிட்டா நாம ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு தொனியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிரிக்கு கூட வரக்கூடாது. ஏன்னா வந்து ஒருத்தவங்களுக்கு பணி வாய்ப்பை கொடுத்துட்டு அவங்க ஒரு ரெண்டு மாதம் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு வந்து பணி இல்லை வீட்டுக்கு போடா அப்படின்னா வந்து எவ்வளோ கொடுமையாக இருக்கும். இப்போ வந்து தற்காலிக ஆசிரியர் பணி செய்கிறாங்க. அவங்களே வந்து திடீர்னு அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னும் போது நம்ம இவ்வளோ நாள் வேலை செஞ்சோம் நமக்கு பணி இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே புலம்புவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஒரு தேர்வுக்கு ரெண்டு தேர்வு எழுதிட்டு பத்து வருஷம் காத்துட்டு இருந்து ஒரு பணி நியமனம் கிடைக்கிது. அந்த பணி நியமனத்தை அரசு ரத்து பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கொடுங்கோன்மை வந்து எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. இந்த இதை நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்றதே தெரியல. அவ்வளோ பெரிய ஒரு வருத்தமான செய்தி தான். இந்த ரெண்டு சதவீத வழக்குலையும் பார்த்திங்க அப்படின்னா தப்பு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றமோ நீதிபதியோ கிடையாது. இதில் முழுக்க முழுக்க தப்பு பண்ணது அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசு தான். அரசு இதில் பண்ண விஷயம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ரெண்டு சதவீத இட இடஒதுக்கீட்டில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து அவங்களுக்கு பணிமாறுதல் மூலம் பட்டதாரி ஆசிரியராக வழங்கவே இல்லை. அந்த ஒரு விஷயத்தால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் ஏற்கனவே வந்து அதற்கான தீர்ப்பும் வந்து செயல்படுத்த சொல்லி செயல்படுத்தாமல் போனதால் தான் இந்த வழக்கில் வந்து தடையாணை வர்றதுக்காலும் காரணம். இந்த இதை வந்து இவங்க ஏற்கனவே செயல்படுத்தியிருந்தாங்கன்னா இதுக்கான வேலையே இருந்திருக்காது, தடையும் வந்திருக்காது. ஆனால் அரசு வந்து அதெல்லாம் நினைக்கல. எப்படியோ இந்த வழக்கை நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமாக, அதாவது ஒவ்வொரு மாதமாக தள்ளிகிட்டே போனால் வந்து ஒரு வருஷத்தை ஓட்டிட்டோம். இன்னும் வந்து முடிஞ்ச வரலும் ஓட்டுவோம். எப்போ நம்மளால் ஓட்ட முடியாமல் நிற்கிதோ அன்னைக்கு வந்து பார்த்துக்குவோம் அப்படின்ற மனநிலையில் தான் அரசு இருக்குதே தவிர இவங்க வந்து ஒரு ந மக்கள் நலனில் அக்கறை கொண்டு விரைவில் நம்ம பணி நியமனம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் துளியளவும் இல்லை அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தில் வந்து போட்டுட்டோம், அவங்க வந்து நம்ம எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செய்வாங்க, எத்தனை நாள் கொடுத்தாலும் செய்ய போகிறாங்க, அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பள்ளியில் வந்து சுமூகமாக போயிட்டுருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதால வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கம் இதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. மூவாயிரம் பேர் எக்கேடு கெட்டு போனால் தான் நமக்கு என்ன அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தான் அரசு செயல்பட்டுருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கும் ஏற்படக்கூடாது. கடவுள் வந்து விரைவில் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம். நன்றி.